வணக்கம். Thaiveedu, Jan 2024. காசாவில் நடைபெறுவது பாலஸ்தீன இன அழிப்பே. பாலஸ்தீனத்தின் காசா பகுதி மீதான இஸ்ரேலின் முற்றுகையும் கண்மூடித்தனமான தாக்குதல்களும் மூன்றாவது மாதமாக தொடர்கின்றன. இந்த தாக்குதல்களால் 20,000க்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டும் 50,000க்கும் அதிகமானவர்கள் காயப்பட்டும் உள்ளார்கள் என செய்திகள் சொன்னாலும் உண்மையான எண்ணிக்கை இதனை விட மிக அதிகமாகவே இருக்கும் என்ற அச்சம் நிலவுகின்றது. காசாவாழ் மக்களுள் பாதிக்கும் மேற்பட்டோர் 18 வயதுக்குட்பட்டவர்கள் என்பதை கணக்கில் எடுக்கும் போது கொல்லப்பட்டவர்களுள் பெரும்பாலானவர்கள் குழந்தைகளும் சிறுவர்களுமே என்பது தெளிவாகும். எஞ்சியோருள் பெருமளவானோர் பெண்கள். இது தற்செயலான நிகழ்வு அல்ல. இஸ்ரேலின் நோக்கம் இதுதான் என்பதை இஸ்ரேல் பல முறைகளில் பல தடவைகளில் மிக தெளிவாக தெரிவித்திருக்கின்றது. அக்டோபர் 7ஆம் நாள் ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் ஊடுருவி நடத்திய தாக்குதலை அடுத்து யூத வேதாகமத்தின் உபாகமத்திலிருந்து மேற்கோள் காட்டிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அமலேக்கியர்கள் உங்களுக்கு என்ன செய்தார்கள் என்பதை நினைவில் வைத்திருங்கள் என கூறியிருக்கின்றார். அமலேக்கியர்கள் யூத மக்களுக்கு எதிராக நிகழ்த்திய எதிர்பாராத தாக்குதலுக்கு எதிர்வினையாக அவர்கள் அனைவரையும், அவர்களின் ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள், பால்குடி குழந்தைகள் மட்டுமல்லாது அவர்களின் கால்நடைகளை கூட கொன்றொழித்துவிடச் சொல்கின்றது உபாகமம். இதைத்தான் இஸ்ரேல் இப்போது செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதர் கூட உயிர் வாழ முடியாத பிரதேசமாக காசா ஆக்கப்படும் என இஸ்ரேலின் முன்னாள் இராணுவ அதிகாரி கியோரா ஐலண்ட் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலாண்ட், நாங்கள் மனித விலங்குகளுடன் போராடுகின்றோம், அதற்கேற்பவே செயற்படுகின்றோம் என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேலிய இராணுவ உயரதிகாரி ஒருவர், மனித விலங்குகள் மனித விலங்குகளாகவே நடத்தப்பட வேண்டும் என காசாவாழ் மக்களை நோக்கி அரபிய மொழியிலேயே கூறியிருக்கின்றார். உலக வரலாற்றில் இடம்பெற்ற இன அழிப்புகளை உற்று நோக்கினால் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ஒரு மாதிரி படிவத்தை பின்தொடர்வதை காணலாம். யூத இன அழிப்பின் போது நாசிகள் யூத மக்களை பூச்சிகள் என்றும் எலிகள் என்றும் அழைத்தனர். ருவண்டாவில் டுசி மக்களை இனவழிப்பு செய்த கூட்டுக்கள் டுஸ்டி மக்களை கரப்பான் பூச்சிகள் என்று அழைத்தனர். இஸ்ரேல் பலஸ்தீன மக்களை மனித விலங்குகள் என்று அழைக்கின்றது. முதல் இரண்டு சந்தர்ப்பங்களைப் போலவே மூன்றாவது சந்தர்ப்பத்திலும் தாம் மனிதரல்லாதவர்களாக கருதும் மக்கள் கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக கொன்றளிப்பதே நோக்கம் என்பது தெளிவு.
ஹமாஸ் இஸ்ரேலிய குடிமக்கள் மீது நடத்திய தாக்குதல் பயங்கரவாத தாக்குதல் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அதற்கு எதிரொலியாக இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டுள்ள வன்முறை ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது போலவே உள்ளது. ஜூலை 24, 1983 தமிழர்களுக்கு எதிரான வன்முறை கட்டின்றி பெருகுவதற்கு 2 வாரங்களுக்கு முன்னரே ஜூலை 11 அன்று யாழ்ப்பாணத்து மக்களின் உயிர்களை பற்றியோ அவர்களின் கருத்தை பற்றியோ நாம் கருத்தில் எடுக்கக்கூடாது என லண்டன் டெய்லி டெலிகிராப் பத்திரிகைக்கு வழங்கிய செவ்வியில் JR Jayewardene கூறியிருந்தார். அதன் பின்னரே கருப்பு ஜூலையின் கோரம் வேறு சாக்குப்போக்குகளை காரணங்காட்டி தமிழ் மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டது. இஸ்ரேல் தனது கோர தாக்குதல்களுக்கு கமாஸின் தாக்குதல்களை காரணம் காட்டுவதும் இத்தகையதே. கமாஸ் 1300 இஸ்ரேலியர்களை படுகொலை செய்ய அதற்கு பதிலளிப்பதாக கூறிக்கொண்டு இஸ்ரேல் 20,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்களை படுகொலை செய்துள்ளது. கமாஸ் இயக்கத்தை பயங்கரவாத அமைப்பாக பிரகடனம் செய்யும் உலக வல்லரசுகள் தாம் ஜனநாயக நாடு என ஏற்றுக்கொண்டிருக்கும் இஸ்ரேலின் கொலைகளை கண்மூடி வாய்பொத்தி பார்த்து கொண்டிருக்கின்றன. இனவழிப்பு என்பது ஓர் அரசுக்கோ இராணுவத்துக்கோ ஆயுத குழுவுக்கோ எதிராக சுமத்தப்படக்கூடிய உச்சபட்ச குற்றச்சாட்டு என்பதை இன்று உலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதனால்தான் மக்கள் தொகை தொகையாக கொன்றளிக்கப்படும் போதும் அந்த நிகழ்வுகளை இனவழிப்பு என வரையறுக்க உலகம் தயங்குகின்றது. இந்த வரையறைக்கு முக்கியமானது கொலைகளின் நோக்கம் இனவழிப்பு என்பதை நிறுவ வேண்டும் என்பதே. பொதுவாக இது கடினமான விடயம். ஆனால் பலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களின் நோக்கம் மிக தெளிவாகவே வெளிப்படுகின்றது. நன்றி. பத்திரிகைக்கு வழங்கிய செய்தியில் JR Jayewardene கூறியிருந்தார். அதன் பின்னரே கருப்பு யூலாயின் கோரம் வேறு சாக்கு போக்குகளை காரணம் காட்டி தமிழ் மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டது. இஸ்ரேல் தனது கோர தாக்குதலுக்கு கமாஸின் தாக்குதலை காரணம் காட்டுவதும் இத்தகையதே.
ஹமாஸ் 1300 இஸ்ரேலியர்களை படுகொலை செய்ய அதற்கு பதிலளிப்பதாக கூறிக்கொண்டு இஸ்ரேல் 20,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்களை படுகொலை செய்துள்ளது. ஹமாஸ் இயக்கத்தை பயங்கரவாத அமைப்பாக பிரகடனம் செய்யும் உலக வல்லரசுகள் தாம் ஜனநாயக நாடு என்று ஏற்றுக்கொண்டிருக்கும் இஸ்ரேலின் கொலைகளை கண்மூடி வாய்பொத்தி பார்த்து கொண்டிருக்கின்றன. இனவழிப்பு என்பது ஓர் அரசுக்கோ இராணுவத்துக்கோ ஆயுத குழுவுக்கோ எதிராக சுமத்தப்படக்கூடிய உச்சபட்ச குற்றச்சாட்டு என்பதை இன்று உலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதனால்தான் மக்கள் தொகை தொகையாக கொன்றளிக்கப்படும் போதும் அந்த நிகழ்வுகளை இனவழிப்பு என வரையறுக்க உலகம் தயங்குகின்றது. இந்த வரையறைக்கு முக்கியமானது கொலைகளின் நோக்கம் இனவழிப்பு என்பதை நிறுவ வேண்டும் என்பதே. பொதுவாக இது கடினமான விடயம். ஆனால் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களில் நோக்கம் மிக தெளிவாகவே வெளிப்படுகிறது. நன்றி.